Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Okay friends, 12th physics exam சூப்பராக எழுதிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேட்டது வந்து ரொம்பவே எளிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பசங்க சொன்னாங்க. நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கல்லூரி சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் நாம் செப்பரேட்டாக ஒவ்வொரு படிப்புக்குமே வாட்ஸ்அப் குரூப் வந்து வச்சிருக்கிறோம். அது எல்லாத்தோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. எடுத்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வரக்கூடிய நாட்களில் தான் நீங்கள் இப்போ நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, சரியா? 25 சென்டிமீட்டர். இதில் ஏதாவது தவறுகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். செகண்ட் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, அதாவது தலை விளைவு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, 0.5. ஃபோர்த் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து அதாவது பி 2A. Fifth one வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, சரியா? அது தெளிவாக நீங்கள் பார்த்துங்க. சிக்ஸ்த் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டி, இது வந்து square root of 6 HVO divide by M. Seventh one வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஸ்போர்ட்ஸ். எயித் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து டி 8 MC, சரியா? நைன்த் ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 30 டிகிரி. டென்த் ஒன் வேர்டுக்கு டி, சரியா? 500 ஆம்பியர், சரியா? லெவன்த் ஒன் வேர்டுக்கு டி மேற்கூறிய அனைத்தும். டுவெல்த் ஒன் வேர்டுக்கு டி, சரியா? அதாவது close bracket L square T power -2. இதை தெளிவாக பார்த்துங்க. 13வது ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி நேர்கோடு. 14வது ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி, சரியா? அதாவது N0 divided by √2. அதனால் தெளிவாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரியா? வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து கடைசி ஒன் வேர்டுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, அதாவது A bar plus B bar plus C bar. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஒன் வேர்டுக்குரிய ஆன்சர்ஸ். இது எல்லாமே சரியான ஆன்சர்ஸ் நம்ம நினைக்கிறோம், சரியா? நீங்கள் உங்களுக்கு ஆன்சர்ஸ், அதாவது ஒன் வேர்டோட ஆன்சர்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. எவ்வளோ மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.